குளங்கள் தூர்வாரி கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த சேவை பண்ணுறது. எல்லோரும் ஏளனமாக பார்க்க தான் செய்வாங்க, பைத்தியம்னு நினைப்பாங்க, இருந்துட்டு போகுது, நினச்சிட்டு போகுது. அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம், இருந்துட்டு போகுது. நான் சந்தோஷமாக என் சேவையை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இந்த பயணங்கள் இன்னும் தொடரணும். இந்த மாதிரி புரசை உதவும் கைகள் மூலயமா செய்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அவங்களோட தொண்டு பெரிய தொண்டு. ஸோ அதோட நான் சேர்ந்து பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட அறக்கட்டளைகளுக்கு நான் உதவி பண்ணிகிட்டு இருக்கோம், சேவை சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி மேடம். அவ்வளவுதான், நம்ம அடுத்து முடிச்சிடலாம் வாங்க.
வேகமாக முடிச்சிடறேன். கல்லூரியின் என்னுடைய பேராசிரியர்கள் திரு வன்னியராஜன், திரு சுப்பிரமணியன் அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறேன். அவர்கள் அவர்கள் எனக்கு செய்த உதவி, நீ நான் கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். பிறருக்கு சென்று சேவை செய்வதுதான் இந்த கல்லூரிக்கு நீ செய்யும் உதவி என்றார்கள். என்றென்றும் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை திரு வன்னியராஜன் அவர்களையும் திரு சுப்பிரமணியன் அவர்களையும் மறக்க மாட்டேன். இந்த உதவி செய்வதற்கு காரணம் அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு என்று நடத்தி வரும் நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் ஆர் காந்தி அவர்களின் சகோதரர் புதல்வர் திரு சிவபிரசாத் அவர்கள் அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு என்ற இயக்கத்தை நடத்தி வருகிறார்கள். பல ஆலயங்களை புனரமைத்தல், அன்னதானம் செய்தல், எல்லா பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கிய உறுப்பினராக திரு ராசேகர் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உதவிகளை செய்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் இந்த தொழுநோயாளிகளுக்கு தேவைப்படும் உதவி தேவை என்று சொன்னவுடன் அவர் பண உதவி செய்தார். நாங்கள் செய்த உதவியெல்லாம் சிறிதுதான், அவர்தான் அதிக அளவு உதவி செய்தார். அதனால் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது இந்த சேவையை உங்களுக்கு செய்ய வாய்ப்பளித்த இறைவனுக்கும் இந்த ராமகிருஷ்ணா மடத்தின் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திரு சாசுதானந்தா அவர்கள், அவர்களுடைய பெயர் நிறைய பேருக்கு தெரியாது. அவர்களால் தான் எனக்கு இந்த கல்வி கிடைத்தது. திரு சித்பவானந்தர் உருவாக்கிய மதுரை சோழவந்தான் கல்லூரியில் படித்த அந்த சாசுதானந்தா அவர்களுடைய செம்மையான வழிகாட்டலில் இந்த உணர்வு இருந்தது. இதுபோல் நிறைய பேர் வெளியில் தெரியாமல் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி சார்.
மேடம் ஒரு photo madam, madam photo madam.
வாங்க வாங்க வாங்க.
Thank you sir.
எப்படி இருக்குன்னு. கடவுள் வந்து கடவுள் நேராலாம் வந்து யாருக்குமே நான் தான்ப்பா முருகர், நான் தான்ப்பா இயேசு, நான் தான் அந்த அப்படின்னு நேராக வந்து பிரச்சனை பிரசன்னமாகி நமக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டார். அது வெங்கடேசன் மாதிரி பாலு மாதிரி அவங்க ரூபத்தில் வந்து தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி கொரோனா காலகட்டத்தில் இந்த உலகம் வந்து நிறைய பேரை இழந்தது. ஆனால் அதே சமயத்தில் நிறைய பேரை நமக்கு அடையாளம் காமிச்சு, நிறைய தொண்டு உலகங்களை நமக்கு அடையாளம் காமிச்சு.
மனித நேயம் எவ்வளோ எவ்வளவு சக்தி மிகுந்தது. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மனித நேயத்தை நம்ம அந்த பீரியடில் தான் பார்த்தோம். அந்த ரெண்டு வருடத்தில் ஜாதியை பார்க்கல, மதத்தை பார்க்கல, கருப்பா சிகப்பா குண்டா ஒல்லியா செட்டியாரா முதலியாரா எதையுமே பார்க்கல. ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்க்காமல் ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றினோம்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த பூமி புண்ணிய பூமி. ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், எல்லா புண்ணியமானெல்லாம் வாழ்ந்த பூமியில கொரோனா நம்மளை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. அதுதான் அப்படிதான் சொல்லணும். இல்லைன்னா முந்நூற்றி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு கொரோனாவை சமாளித்து உலகத்துக்கே வந்து இந்த ஊசியை தடுப்பூசியை கொடுத்ததுன்னா எவ்வளோ பெரிய நாடு நம்ம நாடு. அந்த பீரியடில் எனக்கு அறிமுகமான ஒரு அற்புதமான ஒரு நண்பர் தான் வெங்கடேஷ் அவர்கள். எங்கள் உலக சிந்தனைகிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தார். நாங்கள் அப்போ நிறைய யூடியூப் மூலமாக இந்த மாதிரி சமூக சேவை செய்கிறவங்க, தேவைப்படுறவங்க, உணவு தேவைப்படுறவங்க, உடை தேவைப்படுறவங்க நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் நம்ம வெங்கடேஷ் அவர்கள் சில டிமாண்ட்லாம் வச்சார், இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னார். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். ஏன்னா அவருடைய சேவைக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றும் கிடையாது. அக்ராஸ் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய மூல முடுக்கு எல்லாத்துலேயும் வந்து அவர் ட்ராவல் பண்ணி அவருடைய டீம் ட்ராவல் பண்ணி பண்ணாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. எழுத்தாளர் சிவசங்கரி அம்மா அவர்கள் மிகப்பெரிய எழுத்தாளர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்க மிகப்பெரிய கொடையாளர், மிகப்பெரிய டோனர் அப்படின்றது சில பேருக்கு தான் தெரியும். எங்கள் அசோசியேஷன் மூலமாக வருஷத்துக்கு ஒரு மூணு லட்சம் ரூபாய் நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து நீடி பர்சனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கன்னு எங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களால பண்ண முடியாது. She is about eighty five. So நாங்கள் நீடி பர்சனை தேவைப்படும் பொழுது எங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இருக்கணும். ஏன்னா இப்போ எல்லாம் உலகம் கெட்டு போயிடுச்சு இல்லை, நம்மகிட்ட பணத்தை வாங்கி அவங்க சுவாகா பண்ணிடுவாங்க, தேவைப்பட்டவங்களுக்கு போய் சேராது. இன்றைக்கி அப்படி தான் நடக்குது. சரி, மீடியேட்டர் சம்பாதிச்சு போயிடுவாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்மாருக்கு நம்பிக்கைக்குரிய ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க. ஒன்று பாலு, இன்னொன்று வந்து நம்மளுடைய வெங்கடேஷ். அவங்களுடைய புரசை உதவும் கரங்கள் டீமை நம்பி நாங்கள் ஒரு ரூபா பத்து ரூபா இல்லை, கோடிக்கணக்கான ரூபா கொடுத்தாலும் அதில் ஒரு பைசா கூட அவங்க எடுத்துக்காம சம்மந்தப்பட்டவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்றதை நாங்கள் கண்கூடாக பார்த்து நாங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம். மூணு பேருக்கு பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்களுக்கு புடவை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, ஒருத்தவங்களுக்கு நடமாடும் உணவகம் வைத்து தருவதற்கு உதவி பண்ணியிருக்கிறோம். இன்னும் உதவி செய்யறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பை வெங்கடேஷ் கொடுப்பார்னு நினைக்கிறோம். நல்ல மனிதர்கள், நல்ல உதவி. இனி கூட ஒரு ஐம்பது பேருக்கு அவர் செய்ய போகிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு தான் நான் உடனே இந்த நிகழ்ச்சி வருகை தந்திருக்கிறேன். வாழ்த்துக்கள் வெங்கடேஷ். விரைவில் நீங்கள் ஓடலாம். ஓடிட்டு இருக்கிற மனுஷனை ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டாங்க. ஓடுவீர்கள். இந்த சமுதாயத்தில் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ நீங்கள் சக்கரம் கட்டிட்டு ஓடுவீங்க. அதை நாங்கள்லாம் பார்க்க போகிறோம். உங்கள் கூட நாங்களும் நடந்து வரோம். நீங்கள் ஓடுங்க, நாங்கள் நடந்து வரோம். Thank you.
ஐயா ஒரு இது டெல்லி கணேஷ் ஐயாவுக்கும்.